இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஆறாவது மாதமான ஜூன் மாதத்துடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு ஆறாவது மாதமான ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூன் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து ரிஷப ராசிலையும் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எச்சரிக்கையான மாதமாகவும் இருக்க போகுது. இந்த சூரியன் தான் நம்ம வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கிறதுனால சூரியன் பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. சூரிய பயிற்சியில் வந்து என்ன மாதிரி சூரியன் நம்மளோட ராசிக்கு அமைந்திருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த ஜூன் மாதத்தில் கரெக்டாக ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் வந்து உங்களோட ராசியில் வந்து இருக்க போகிறாரு. உங்களோட ராசியில் இருந்து உங்களோட ராசிக்கு என்ன செய்ய போகிறாருங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். சூரியனை வந்து நாம் கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு அவருக்குன்னு ஒரு பரிகாரம் வந்து நம்ம செய்யணும். அதாவது அவருடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு பரிகாரம் செய்யணும். அவருடைய ஆசீர்வாதம் பெற்றால் முன்னோருடைய ஆசீர்வாதம் பெற்ற பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அவருடைய ஆசீர்வாதம் பெற நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லியும் இந்த ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பது முடிகிற வரைக்கும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். ஒன்றும் பெருசாக இல்லை, சூரியனை பார்த்து சூரிய பகவானே எனக்கு நல்லது பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லணும். அதை நாம் பண்ணாவே நமக்கு இந்த மாதம் முழுக்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்திரும். ஏன்னா சூரியனை நமஸ்காரம் பண்ணால் முன்னோரை நமஸ்காரம் பண்ண மாதிரி. ஸோ முன்னோருடைய ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம லைஃப்பில் வெற்றியானது கிடைக்கும். ஸோ இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா சூரியனால் தான் நம்ம லைஃப்பில் மெயின் மாற்றமே ஏற்படும். ஸோ சூரியனை நாம் வணங்கிட்டு அந்த பரிகாரம் செய்துட்டால் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து அவ்வளோவா பாதிப்பு நமக்கு வராது. அதனால தான் ஃபஸ்ட்டு சூரியனை வழிபாடு செய்கிறத உங்கள் ராசிக்கு சொன்னேன். ஸோ உங்களோட ராசிக்கு கிரக நிலைகளால் இந்த ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொது பலனாக என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ பொது பலனாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு அந்தந்த விஷயத்தில் என்ன நடக்குங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசியை சேர்ந்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பணிபுரியக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி சில சவால்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஆக்சுவலி புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய மிதுன ராசிக்காரங்க அந்த முயற்சிகளை தற்காலிகமாக இந்த மாதம் ஒத்தி வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையான மாதம் உங்களோட ராசிக்கு.
திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒரு அற்புதமான உறவை கொண்டிருக்கிறதுக்கு நிறைய விட்டு கொடுத்து போகணும். ஆக்சுவலி இது அமைதியான காலமாக நீங்கள் வைத்து கொள்ளணும். உங்களுடைய காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க நிறைய முயற்சி வந்து பண்ணணும். குடும்பத்தினரோடு நண்பர்களோடு இணைவதற்கு பிணைப்புக்கு ஏற்ற நேரம் இருப்பதாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் நிறைய அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். ஆடம்பர செலவுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகமாக பண்ணிங்கன்னா மாட்டிக்கொள்ளுவீங்க. மாணவர்கள் உங்களுடைய படிப்பு மற்றும் தனிப்பட்ட தேவைகளுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்வது நிறைய இருக்குது. அதாவது நிதியை வந்து நிறைய உங்களோட படிப்புக்கு பெற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களோட ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஆன்மீக ரீதியாக அந்த சூரிய பரிகாரம் செய்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் வந்து முன்னேற்றம் வந்து இந்த மாதம் காணலாம். அதனால் ஆன்மீக ரீதியாக அந்த பரிகாரம் மட்டும் செய்திடுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு பொது பலனை தொடர்ந்து அது அதில் என்ன பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். காதல் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தில் உள்ள பெரியவர்களோடு உறவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் சவாலானதாக மாறக்கூடும். ஆக்சுவலி உங்கள் குழந்தைகள் மிகவும் குறும்புக்காரர்கள் என்பதை நீங்கள் காண்பீங்க. அமைதி இழக்காமல் இந்த மாதம் இருப்பது குடும்பத்தில் முக்கியம். அல்லது கோபத்தில் காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இது ரெண்டையும் நீங்கள் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்து உங்களுக்கு தான். காதல் வாழ்க்கை வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அன்பானவர்களோடு மீண்டும் இணைவதற்கு நேரத்தை செலவிடுவதற்கு இதுவே சிறந்த நேரம். உங்கள் வாழ்க்கை துணையோடு உறவு மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ காதல் குடும்ப உறவில் இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலையில் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கிறத சொல்கிறேன். நிதிநிலையில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாத காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு நிதி சஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அனுபவிக்க முடியும். உங்களுக்கு இரண்டாவது வேலை, பயிற்சி அல்லது மானியம் போன்ற வகையில் வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இவை சிறந்த வழிகள். ஏனெனில் அவை பணத்தையும் மதிப்புமிக்க அனுபவத்தையும் உங்களுக்கு நிதியை தாண்டி வழங்கும். அப்புறம் இந்த கூடுதல் வருமானம் நிச்சயமாக உங்களுடைய படிப்பு செலவுகளை ஈடு செய்வதற்கு உதவியாக இருக்கும். அது புத்தகங்கள், பொருட்கள் அல்லது கல்வி கட்டணமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி உங்களுக்கு உதவியாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையை செலவுகளை நிர்வகிப்பது எளிதாகிவிடும். அந்த அளவுக்கு நிதிநிலையில் சஸ்திரத்தன்மை இருக்குது. இந்த மாதம் கூடுதல் பணம், போக்குவரத்து, வீட்டு வசதி, பிற வாழ்க்கை செலவுகள் இந்த மாதிரியெல்லாம் நிதி நிலைமையில் கொஞ்சம் செலவாகும். நிதிநிலையில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பாதுகாப்பாக உணர்ற மாதிரி அதிர்ஷ்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. நிதிநிலையை தொடர்ந்து அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் சிறந்த வாய்ப்புகள் இருக்காது. அதனால் மிகவும் கடினமாக உழைக்கணும். ஆனால் அதற்கான பலன்கள் உடனடியாக அனுபவிக்க முடியாது. எனவே நீங்கள் அதிக பொறுமையை இந்த மாதம் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களோட ராசிக்கு உத்தியோக நிலை நன்றாக இருக்க நீங்கள் பொறுமையை மட்டும் இழக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் நிறுவனத்தின் முழு ஆதரவு கிடைப்பதற்கு உங்கள் பணித்துறையில் முன்னேறுவதற்கு ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உற்பத்தி துறையில் பணிபுரியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமானது அடைவீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படுவதில் சிறிது தாமதம் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க உங்கள் கடின உழைப்பு மற்றும் விற்பனை மற்றும் தொழில்நுட்பத்துறையில் திறமைக்காக அந்தந்த நிறுவனங்களில் விருது பெறுவது கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபுறம் ஊடகங்கள் அப்புறம் திரைப்படத்துறையில் ஒரு அற்புதமான நேரத்தை காண்பீங்க. உங்கள் ராசியில் பிறந்த உற்பத்தி துறை வல்லுநர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் முயற்சிகளுக்கு வெகுமதி பெறுவீங்க. வழக்கறிஞர்கள், வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெறுவது மிகவும் சலிப்பை ஏற்படுத்துவதாக அமையும். மேலும் சில அங்கீகாரங்கள் உங்கள் வாழ்வில் வருவதற்கு பொறுமை இந்த மாதம் தேவை. சுகாதாரத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த விஷயத்தில் ஏமாற்றம் அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர்கள் உங்கள் யோசனைகளுக்கு மிகுந்த பாராட்டுக்கள் பெறலாம். மேலும் விரைவில் முடிவுகள் வந்து காண்பீங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்ன பின்ன தாங்க இருக்கும். ஸோ எடுத்த மாதிரியே எடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க தொழில் தொடங்க திட்டம் இருந்தால் அதனை இந்த மாதம் தயவு செய்து ஒத்தி வைக்க வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக புதிய முயற்சி தொடங்க இது சரியான நேரம் அல்ல. பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்ளாதீங்க. ஸோ ஒத்தி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. தேவைக்கு அதிகமாக செலவு செய்ய வேண்டிய நேரமாக இது இருக்கக்கூடாது. செலவுகளை குறைப்பது, நீங்கள் மேலும் நிதி சுமைகள் இல்லாமல் உங்கள் தொழிலை தொடர்ந்து நடத்த இது பண்ணுவதற்காக தான் தொழிலை இப்போ இந்த ஒத்தி வைங்கிறத சொல்கிறேன். ஸோ தொழிலை இந்த மாதம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அடுத்த மாதம் நல்லபடியாக கிரகங்கள் அமைஞ்சிருந்தால் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இது வந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தோள்பட்ட வலி மற்றும் காது பிரச்சனைகள் தொடர்பான சிறிய உடல்நல பிரச்சனைகள் இந்த மாதம் இருக்குங்க. இது போன்ற பிரச்சனைகள் இருப்பது உங்களுக்கு பெரும்பாலும் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருப்பீங்க. ஸோ பயப்பட வேண்டாம். கனமான உபகரணங்கள் அல்லது பொருட்களை தூக்குவதை தவிருங்க. அதன் மூலம் தோள்பட்ட வலியை தடுக்கலாம். ஸோ ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான். ஸோ ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்க இப்படி நடந்துக்குங்க.
அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி மாணவர்கள் இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். படிப்பில் தீவிரமாக கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். முதுகலை மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் உங்கள் ஆய்வறிக்கைகளை ஒப்புதலை பெறுவதில் சிறு தாமதங்கள் சந்திப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக வந்து கஷ்டம் நஷ்டம்லாம் வந்து சொல்லப்படல. ஸோ உங்களோட ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு எது எதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு கடக ராசிக்காரங்களுக்கு இதே போல் ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.